மூணு பண்பு கல்புல அப்படி வச்சுட்டு போகணும். யாரெல்லாம் நான் ஜன்னாக்குரிய பெண்ணா போகணும். வீட்டுக்கு போன என்ன மூணு அரபுல சொல்ல தேவையில்ல, குழம்பிரும். வது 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 ஹபைரும். வதூத் வலூத் அவுத், அது மூணு. வதூதா இருக்கணும். நீங்க உங்க ஹஸ்பண்டுக்கு இப்படி கொட்டணும் பாசத்தை. அடுத்தது புள்ள பெத்து எடுக்கிறதுக்கு ரெடியா நிக்கணும். எவ்வளவு அதுக்கெல்லாம் சாட்டு, எனக்கு இதுக்கு மேல ஏலா, எனக்கு இடுப்பு முறியுது, அது முறி, மெடிக்கல் ஏலா விட்டு போடுங்க. ஆசை ஆசையாக குடும்பத்தை வாரிசுகளை பெருக்கிறதுக்கு இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சொல்ல தேவையில்ல. இந்த ஏரியா மக்கள் அல்ஹம்துலில்லாஹ் அது போய் செய்ய வேற எங்கேயாவது சொல்லணும். அதனால அது உங்களுக்கு பேச தேவையில்ல. கணவன் பக்கம் சாயிரவன் நிக்கணும். ரோட்ல போறவர் பக்கம், ஆட்டோக்காரர் பக்கம், மொந்த மேசன் பாஸ் பக்கம் எல்லாம் சாயிறது இல்ல. கணவனுக்கு வரப்போக்களே கணவன் பக்கம் சாயிரண்டா என்ன? அல்லாஹ்வுடைய தூரம் சொல்றாங்க, அவன் நோவிக்கப்பட்டா அல்லது அவன் கணவனுக்கு ஏதாவது நோவிச்சிட்டா, ரெண்டு விஷயம். கணவனை நீங்க நோவிச்சிட்டீங்க அல்லது கணவன் உங்களை நோவிச்சிட்டாரு. யாரு முந்தோட ஒரு பிரச்சனை வருமா இல்லையா? சரி, எல்லா குடும்பத்திலையும் துனியா குடும்பத்துல ஒரு பக்கம் வைங்க. அந்த குடும்பம் எல்லாம் துனியால அதிகார குடும்பம் நான் சொல்லிட்டேனே, அவங்க எல்லாம் ஒரு பக்கத்துல வச்சா என்ன பஞ்சாயத்து? கணவன் என்ன நோவிச்சிட்டாரு, என்னை போட்டு திட்டிட்டாரு, என்ன அந்த மாதிரி இதாக்கிட்டாரு, அவர் என் காலுக்கு வரணும், அவர் என் காலில் விழணும். பெருமாநாட்டு தீர்வு கேட்டு போமா? ஜன்னாவுடைய பெண்ணா நின்றா நீங்கள் அவரை நோவித்தாலும் அவர் உங்களை ஒரு பத்து ஒரு சைப்ல ஏதோ நோவிச்சிட்டாலும் யாரு முந்திரது வீட்டுல? நீங்களா அவரான்னு கேட்டால் இந்த மீடியா சொல்ற கதையெல்லாம் கேட்டீங்கன்னா அமெரிக்காவுக்கு போய் ஒரு நைட் உட்கார்ந்து பாருங்க, அப்ப வழங்கும் பொம்பளைண்டா யாருன்னு. பெண் சுதந்திரம் பெண் சுதந்திரம் கொடுத்துட்டு ராத்திரி 2 மணிக்கு குடிச்சு போட்டு பார்ல இருந்து கிளப்ல இருந்து வர்றா. அப்படியே போன்ல வந்து டைப் பண்ற பாஸ்வேர்டை கதவு திறக்குது. அந்த உம்மா மாதிரி ஆகணுமா? கேவலம் கெட்ட மிக மோசமான ஒரு கலாச்சாரம். அந்த புள்ளையில பார்த்தா எனக்கே சத்தியவாரமா இருக்கு. அந்த புள்ளையில உம்மா அவங்கள, இந்த உம்மா வந்து அவனுக்கு நைட் லைஃப் இல்லைன்னு வைங்க, அங்க உள்ள மென்டல் என்றான், மென்டல் என்றான். அந்த பொம்பளைக்கு நைட் லைஃப் இல்லாட்டி. ப்ரொஃபசர் ஜவாஹிருல்லா என்ற ஒரு புக் எழுதுறார். இஸ்லாத்துக்கு வந்த ஒரு பெண்ணு ஆமினா அஸ்லமி என்ற அந்த பெண்ணை பத்தி அவர் எழுதுறார். அதாவது அந்த அதை பத்தி நீங்க படிச்சு பாருங்க. நான் ஷார்ட்டா சொல்றேன். அவ கொஞ்சம் கொஞ்சம் இஸ்லாத்துக்கு கவரப்படுறான். அவன் மாப்பிள்ள அவன் டிவோர்ஸ் பண்றான். எதுக்கு டிவோர்ஸ் பண்றான் தெரியுமா? நான் குர்ஆனோடு கொஞ்சம் ஒதுங்கினேன், ஸ்மோக் பண்றதை விட்டுட்டேன், குடிக்கிறத விட்டுட்டேன், ராத்திரி கிளப் போறதை விட்டுட்டேன். என் கணவர் வந்து அவர் சொன்னதை அவர் புக்ல எழுதுறார். என் கணவர் கேட்கிறார், என்னப்பா கிளப் எல்லாம் போக மாட்டியா? நான் இதுக்கு மேல் போக மாட்டேன், என்னை மென்டல் ஆகிட்டு டிவோர்ஸ் பண்ணிட்டார். இன்றைக்கு ஆமினா அஸ்லமி என்ற அந்த பெண் இஸ்லாத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார் லண்டன்ல. நான் உங்களுக்கு என்ன சொல்ல வருகிறேன்னா, இதுதான் அவன் லைஃப். அவனை பார்த்தா எங்களுக்கு மென்டலா இருக்குது. என்னடா வாழ்க்கை ஒண்ணு, உன் புள்ள எங்கன்னு தெரியாது, உன் சாவு எங்கன்னு தெரியாது, என்ன அன்பு என்ன பாசம், பைத்தியமா திரியுறீங்கடான்னு சொல்ற அளவுக்கு மிக மோசமான கலாச்சாரம். நான் நினைக்க மாட்டேன் இதெல்லாம் உங்களுக்கு நிறுவனம். நீங்க காரி துப்புவீங்க. ஒரு லைஃபை பார்த்துட்டீங்கன்னா ஒரு வீடு எடுக்கிற ரெண்டு பேரும் புதுசு தெரியுமா உங்களுக்கு? Living together. அது என்ன லிவிங் டுகெதர்ண்டா? இதெல்லாம் கல்யாணம் முடிச்சு சரி வராது. எப்ப பார்த்தாலும் இது கீரியும் பாம்பு மாதிரி சண்டை. அதனால எல்லாம் மசூரா போட்டுறாங்க. என்ன பண்ணுவோம்? ஆம்பளை முடிச்சு பார்த்தான், பொம்பளை பொம்பளைய முடிச்சு பார்த்தான், சரி வராது. நாயை முடிச்சு பார்த்தான், பப்பி பப்பின்னு வச்சா அது பப்பியாக போச்சு. தங்கச்சா மரத்தை கட்டி முடிச்சான், சைக்கோ மாதிரி அலைஞ்சிட்டு இப்ப ஒரு ஊட எடுத்து ரெண்டா போட்டான். நான் பாதி நீ பாதி. ஏன் தலை ஆம்பளைய பாருங்க, அவன் ஆம்பளையா சொரண கெட்டவன். என்ன இப்படிதான் பேசணும், இப்படி நான் பேசுவது இல்லை என்றால் நம்ம பிள்ளைகளுக்கு வேணா நான் பேசுறேன். என்ன எதுக்கு எடுத்தாலும் அந்த கலாச்சாரம் அந்த கலாச்சாரம் கேவலம். அதை புரியத்தான் என் பாஷையை மாத்தி பேசுகிறேன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதாவது இவன் என்ன பண்றான்டா, இவன் சுமக்க வேண்டிய சும என்ன? நீ சாப்பிட்டு அவங்க எடுத்து கூடு. இதான் இஸ்லாம் சொல்லுது. ஊட்டி ஊடி ரெண்டு பேக்கரா, நீ $5 கட்டு, உன் பேக்கருக்கு நான் $5. அவர் 5 இவர் 5. எவ்வளவு ரெண்ட்? எத்தனை டாலர்? $500, 250. இதா அப்படி அவ 250. இது இப்ப லிவிங் டுகெதர் 3 மாசத்துல வெறுத்துட்டா பை பை, அடுத்தது பார்ப்போம் இன்னொரு ஆளோட. என்னடா இது? உங்க ஊர்ல கோழி குஞ்சு இருக்குதா? 10 சேவலை போடுங்க, 100 கோழியை போடுங்க, 10 கோழி ஒரு சேவல் பின்னாடி போ. அந்த 10க்கு அந்த சேவலை தெரியும். சுபஹானல்லாஹ், அது எந்த சேவல் பின்னாடி போச்சோ அதுக்கு தெரியும். இப்படி மிருகத்திலேயே இவ்வளவும் தெரியுதுண்டா இந்த மனிதன் இவ்வளவு கேவலமா போறான். உங்க பிள்ளைக்கு அந்த குடும்பம் வேணுமா? ஜன்னாக்குரிய குடும்பம் வேணுமா? தீர்வு காணுங்க. பிரச்சனை ஆயிட்டு வீட்டுல யாரு முன்னுக்கு போகணும்? நீங்க பாதிக்கப்பட்டுட்டீங்க, உங்க கணவர் கோவப்பட்டுட்டாரு, அல்லது நீங்க அவரை நோவிச்சிட்டீங்க, அல்லது நீங்களே நோவிக்கப்பட்டுட்டீங்க. என்ன பண்ணணும்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹாதி யதி ஃபி யதிக். கையை கொண்டு போய் கணவர் கையை புடிச்சிட்டு அந்த மனைவி என்ன பண்ணணுமா? கணவன் கையை இப்படி புடிச்சு கொண்டு சொல்லணுமா, லா அதுக உம்லன் ஹத்தா தர்லா. நீங்க என்ன பொருந்தி கொள்ளும் வரைக்கும், நீங்க என்ன மன்னிக்காத வரைக்கும் எங்க நைட் லைஃப்ல வந்து இல்ல நான் இன்பம் காண மாட்டேன், நான் சந்தோஷம் அடைய மாட்டேன். கையை புடிச்சு மன்னிப்பு கேட்கிற விதத்தை சொல்லி தந்து, அஹ்லுல் ஜன்னா தெரியுமா? ஜன்னத்து வாசி தெரியுமா? சொர்க்கவாசியான பெண் அஹ்லு நிசா, சொர்க்கத்துக்குரிய பெண்ணு தெரியுமா? கேட்டீங்களா? உங்க மீடியா என்ன சொல்லி தந்துச்சு? நீ எதுக்குமா போகணும், நீ எதுக்கு போகணும், நீ அடிமையா?
உங்களுக்கு ஃபைனான்சியல் ஃப்ரீடம் வேணாமா? அவன்கிட்ட போய் ஹேண்ட்பேக் கேட்கறது, வேலைக்கு போய் நீ பாட்டுக்கு ஹேண்ட்பேக் எடுக்கணும், சலூன் போறதுக்கு மாப்பிள்ளைடா சல்லி கேட்கறது, எல்லா நாளும் இப்படி சொல்லி தந்து உங்களை சீரழிச்சு புள்ள போறாம விட்டு காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் ரோட்ல திரிய விட்டு சின்ன பின்னமாக்கி குடும்ப வாழ்க்கை கெடுத்து வச்ச அந்த கலாச்சாரம் வேணுமா? ஜென்னாவுக்குரிய பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய பெண்களாக நீங்க மாறணுமா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நீங்க இறங்கணும். அது எப்படி சரியாகும்னு கேட்டீங்கன்னா அதை விளக்கணும். அது கிளாஸ்ல தான் விளக்கணும். மேடை பேச்சுல விளக்க இயலாது. உங்க மேல எந்த இதுலையும் இஸ்லாம் குறை வைக்காது. நீங்க நினைச்சாதீங்க உங்களை அடிமையாக்குறேன். 82 நாட்களுக்கு முன்னாடி பெருமானார் மரணிப்பதற்கு முன்னாடி இந்த உம்மத்துக்கு பெருமானார் உரை நிகழ்த்தினார்கள். நீங்க மௌத்தாக முன்னாடி வசியத்து பண்ணுவீங்க. என் வசியத்து இது, ஏன்னா இதுதான் வசியத்து. ரசூலுல்லாஹ்வுடைய வசியத்து என்ன தெரியுமா? கடைசி உரை அரஃபா, ஹஜ்ஜத்துல் விதா, 82 நாட்களுக்கு முன்னாடி பெருமானார் வசியத்தை அறிவிச்சிட்டு தான் உரை நிகழ்த்தினாங்க. இஸ்தௌசு பின் நிசாஇ கைரா, நான் வரப்போக்குள்ள பொம்பளை புள்ளெல்லாம் புதைச்சி கொண்டு பொம்பளைக்கு ஆன்மா இல்லாத மாதிரி நடந்தீங்களே, என்னுடைய வசியத்தை அறிவிக்கிறேன், பெண்கள் விஷயத்தில் நலவாக நடந்து கொள்ளுங்கள். ஆண்களேன்னு முடிச்சாங்க. பொம்பளையோட ஒழுங்கா நடங்க, அது உங்களை ஜானத்துக்கு கொண்டு போயிரு. இந்த பகுதி மட்டும் இல்ல, ரெண்டு பகுதி நான் சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். அதனால தகராறு வந்தா இறங்கி போறது நீங்க. உலகம் உங்களுக்கு சொல்லி தந்ததை மத்த மாதிரி புரிஞ்சு கொண்டா அமெரிக்கா மாதிரி வாழலாம். இதுக்கு பிறகு கையை பிடிச்சி சந்தோஷமா இருக்கணும், எங்க வாழ்க்கை சந்தோஷமாகணும், பொருந்துக்கோங்க மன்னிச்சுக்கோங்க அவருக்கு போய் இறங்கினாலே, அவருக்கு அன்பு காட்டினாலே, குழந்தை பெற்றெடுத்தாலே, கணவன் பக்கம் சாஞ்சு மேக்கப் போட்டு எல்லாம் போட்டு ஒழுங்கா அவர் பக்கம் சாஞ்சாலே, பெருமாள் சொல்லுங்க அந்த குவாலிபிகேஷன் உள்ள பொம்பளை வாங்க, ஜன்னாவாசிய பாருங்க. சுபஹானல்லாஹ், இந்த சான்ஸ் வேணாமா? இந்த சான்ஸ் வேணாமா? பெண்களே, ஜன்னாவுக்கு ஒருத்தர் ஒருத்தர் இவ்வளவு தர்மம் கொடுத்து இவ்வளவு கஷ்டப்பட்டு என்னெல்லாம் செஞ்சு ஜன்னாவுக்கு போ நிக்கிற நேரம் வரிசையில வரலாமா? யாரப்பி நான் அழகா மேக்கப் பண்ணி என் மாப்பிள்ளை அப்படி கவர்ந்தெடுத்தேன், அவர் பக்கம் சாஞ்சையாலாம், வேற எந்த ஆம்பளைட்டையும் நான் சாயல்லையா, நான் இந்த மாதிரி நடந்தேன், ரொம்ப அன்பு கொட்டினையா, குழந்தைகளை சிரமம் இல்லாம பெற்றெடுத்தையா, என் மாப்பிள்ளை அந்த மாதிரி கோபப்படுற நேரம் அவரை அமைதிப்படுத்தினையா, அப்படி எல்லாம் செஞ்சா ஜன்னாக்கு தகுதி பெறுவீங்களே. அந்த குடும்பத்தை ஒரு 10 நாள் வாழ்ந்து பார்ப்போமா? ஏத்தார மக்களே, எல்லாத்தையும் விட்டுருவோம். இப்ப 10 நாளைக்கு இப்ப 3 சொல்லிருக்கிறேன், வதூது, வலூத், அவுத், இந்த 3 கொண்டு போய் வீட்டுல செஞ்சு பாருங்க இன்ஷா அல்லாஹ்.
இப்ப ஆம்பளை, இப்ப உங்களுக்கு என்ன நினைக்கும்? ஆஹா எல்லாம் அவதானே, மன்னிப்பு கேட்கணும் எல்லாம் இது நாங்களா? ஆமா, உங்களுக்கு தான் தலைமை. உலகத்துல அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, பெண்களை நிர்வகிக்கிறவங்க இஸ்லாத்துல வந்து ஆண்கள் தான். இல்லையே, மாப்பிள்ளை வந்து பஸ் ஓட்டுறாரு, வைஃப் வந்து டாக்டர் அவன், அப்ப டாக்டர் தான் வீட்டுல பெரிய ஆள் வாங்க. அப்படியா? அது துனியா குடும்பம். துனியா குடும்பத்துக்கு ஜன்னா குடும்பத்துக்கு இல்ல, துனியா குடும்பம். ஜன்னா குடும்பத்துக்கு இவர் ஆட்டோ ஓட்டி அவர் பெரிய அவர் நாட்டு பிரதமரா இருந்தாலும் வீட்டுக்குள்ள இவர் தான். நீ நாட்டுக்கு ஏதோ செஞ்சிரு, வீட்டுல இவர் தான். அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா. இஸ்லாம் உடலை வைத்து இல்லறத்தை வச்சுதான் தலைமைத்துவம் தீர்மானிக்கும். ஆம்பளை தான் அதை தீர்மானிக்கணும். குடும்பம் இல்லறத்தை வச்சுதானே, ஆணுக்கு தான் பவர். அதனால் ஆண் விரும்பினால் தான் என்ற அடிப்படையில் இஸ்லாம் என்ன பண்ணுது? நிர்வாக பொறுப்பு ஆண்களுக்கு கொடுக்குது. கொடுத்தா இப்ப போட்டு புடிச்சு நல்லா மிதி மிதின்னு மிதிக்கலாம் நினைக்காதீங்க. ஒருவர் வந்து கேட்கிறார், யார சொல்லலாம், ஜன்னாவுக்கு துல்லனி, எனக்கு ஒரு ரோட்டை காட்டுங்க, எது ஒரு அமலுக்குரிய வழியை காட்டுங்க. என்ன வழி தெரியுமா? அந்த அமல் என்ன கொண்டு போய் ஜன்னாவுக்கு சேர்க்கணும். அப்படியான ஒரு அமலை காட்டுங்கள் யார சொல்லலாம்னு கேட்கிறாரு. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க தெரியுமா? லா தக்லப் வழக்கல் ஜன்னா, கோவப்படாதப்பா, உனக்கு ஜன்னா இருக்குதுன்னாங்க. கோவத்தை பட்டீங்கன்னு வைங்க, அது உங்களுக்கு நரகத்தை கொண்டு போயிரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்க? கோவப்பட்டீங்கன்னா அல்லாஹ்வுடைய கோபம் வந்துடும். புரிந்து கொள்வதற்காக வேண்டி சொல்கிறேன். மூன்று சஹாபாக்கள் பேசிக் கொள்கிறார்கள். அபூ சுஃபியான் இப்னு ஹரப் இஸ்லாத்துக்கு வருகிறார். வருகிற நேரம் அபூ சுஃபியானோட அப்பாஸ் வர்றாங்க பாதுகாப்பு. கடுமையான, அதாவது மக்கா வெற்றி நேரம். அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார் அப்படி கொண்டு வராங்க. அபூ சுஃபியான கொண்டு வர போக்கில் ஒரு மூணு சஹாபி இங்க உட்கார்ந்துட்டு கடுமையான எரிச்சல். கொல்ல வந்தவன், வெட்ட வந்தவன், சீரழித்தவர், இவ்வளவு யுத்தம் பண்ண வந்தவர், இயல்புல வருமா இல்லையா? மனுஷன்டா வரும். பெருமானார் முகத்துல குத்துன்னு நினைச்சவர், இவ்வளவு கேவலப்படுத்த வந்தவர், இஸ்லாத்துல உயர்வான தன்மை தெரியுமா? அந்த பக்கத்துல இருந்து ஷஹாதத்தை சொன்னா கெட்டி பிடிச்சிடணும், அவரா மறந்துடணும், அவர் என்னெல்லாம் பண்ணாலும் பேசவே கூடாது, குத்தி குத்தி காட்டக்கூடாது. ஆனா ஒரு மனசுல இப்ப வரப்போறாரு, மனசுள்ள ஆதங்கத்தை மூணு பெரிய தோழர்கள். அந்த மூணு பேர் யாரு? பிலால் ரலியல்லாஹு இருக்கிறாங்க. இவங்க மூணு பேரும் நல்ல கூட்டாளிமார்கள். சல்மான் ஃபாரிஸ் இருக்கிறாங்க, சுஹைப் ரூம் இருக்கிறாரு. இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ரோமத்திலிருந்து வந்தவர் தான் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு. ஃபாரிசிலிருந்து பெர்சியாலிருந்து வந்தவர் தான் சல்மான். ஹபஷி அபிசீனியால வந்தவர் தான் இவர். மூணு பேரும் மூணு நாடு. இந்த மூணு பேரும் மூணு நாட்டவர்கள் வந்து முந்தினவங்க இஸ்லாத்துக்கு. அந்தந்த பகுதியிலிருந்து வந்தவங்க மூணு பேரும் மசூரா. என்ன மசூராண்டா, அட இவர் வர்றாரு, எங்க வாள்கள் பதம் பார்க்க தவறிட்டு தப்பிதான், என்றைக்கோ கொல்ல வேண்டிய ஆள் இன்றைக்கு வர்றாங்கன்னா நிறைய பேர் நினைக்கிறாங்க இஸ்லாம் மக்காவுக்குள் நுழைந்த பிறகு ஒன்னும் வழி இல்லாம வந்து ஷஹாதத்து சொல்றாங்கன்ற இதுல நினைக்கிறாங்க. அபூபக்கர் எல்லாம் காதை கேட்டுட்டு இவங்க பேசுறது கேட்டுட்டு அவர் எப்படிப்பட்ட ஆள், எல்லாம் அவர் தான் கோபத்துல உச்சகட்டமா அடையணும் என்ன ரசூலுல்லாவுக்கு ஒரு முள்ளு தைத்தாலே துடிக்கிறவரு. ஆனா இஸ்லாத்தை முற்படுத்துவார் அவர் எப்பயுமே மத்த எல்லாத்தையும் பின்னாடி தான் கொண்டு வருவாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா விஷயத்தை ஓதி காட்டினாங்க முஜாஹித் மதனி அவங்க அந்த ஆயத்துல பார்த்திருப்பீங்க அவர் எப்படி மன்னித்தார் என்று. அப்ப என்ன ஆகுது, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கேட்டுட்டு குறைஷி தலைவர் குறைஷி பெரியவர் இஸ்லாத்துக்கு வர்றார், அவர் வர வைக்கணுமா, என்ன பேச்சு பேசுறீங்க, இருங்க உங்க போய் ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு கொஞ்சம் கோவப்பட்டுட்டு போய் ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்டாங்க தெரியுமா? அபூபக்கரே அவங்கள கோவப்படுத்திட்டீங்களான்னு கேட்டாங்க. அந்த மூணு பேரு என்ன சொல்ல வர்றாங்க அந்த இடத்துல? அபூபக்கர் நியாயமான சொல்றாங்க, இஸ்லாத்துக்கு வரவர் ஏத்துக்கொள்ளணுமே. ஆனா அவங்களோட கல்புல உள்ள உண்மையான அந்த இதை வெளியாக்கினாங்க. ஏத்துக்கொண்டு ஷஹாதத்து சொன்ன பிறகு இல்ல, வர்ற வழியில பேசுறாங்க. அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபூபக்கரே அவர்களை காயப்படுத்திட்டீங்க, நோவிச்சிட்டீங்களா, அவங்களை கோவப்படுத்திட்டீங்களா அபூபக்கரே, அவங்க நொந்து போயிட்டாங்களா, கோவப்பட்டுட்டாங்களா உங்களோட, அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேளுங்கன்றாங்க. இவர் என்ன பண்றாருண்டா, அபூபக்கர் ரசூலுல்லாஹ்க்கு பக்கத்துல உள்ளவரு, அந்த மக்கள் பேசினாங்க, அவங்க ஆதங்கத்தை பேசினாங்க, அவங்கள்ட்ட நீங்க பேசினது பீலா அபூபக்கரே, அந்த இடத்துல அவங்க ஆதங்கத்தை பேசிட்டாங்க, அவங்கள கோவப்படுத்திட்டீங்களான்னு சொன்ன உடனே அப்படியே போய் மூணு பேர்கிட்ட நீங்க அவங்கள கோவப்படுத்தினா அல்லாஹ் உங்களோட கோவப்படுவான்டாங்க, உங்க ரப்பு உங்களோட கோவப்படுவான். ஓடி போய் மூணு பேர்கிட்டையும் மன்னிச்சிருங்க, உங்களை நான் கோவப்படுத்திட்டேனா, உங்களோட நான் கோவமா பேசிட்டேனா, என்ன மன்னிச்சிருங்கன்னு உடனே அவங்க எல்லாரும் மன்னிப்பு கேட்கிறாங்க. அல்லாஹ்வே இவரை மன்னிச்சிரண்டி. நான் என்ன சொல்ல வாரேன் தெரியுமா? ஆண்களே, நம்ம நினைச்ச மாதிரி எதையும் ஆடையில நினைச்சிடாதீங்க. இந்த ஹதீஸ பெண்களுக்கு சொன்ன உடனே வேண்டிய மாதிரி தரமாற பேசி அப்படி செய்யலாமா? நாவால் நரகம் போவார்களான்னு கேட்கிறாங்க ஒரு சஹாபி. பெருமானார் ஆமான்னு பதில் சொல்லல, வேற எதனாலன்னு கேட்டாங்க. வேற எதனாலன்னு கேட்கிற அளவுக்கு பயங்கரம். இந்த நாக்கால வெட்டி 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 எதையும் பேசலாம், எப்படியும் திட்டலாம், ஆனால் இதை அடக்கிக் கொள்ளணும். அதனால அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உங்கள்கிட்ட கேட்கிற அபூபக்கர் ரலியல்லாஹு போய் மன்னிப்பு கேட்கிறாங்கன்னா உங்க மனைவிமார்கள்ட்ட நீங்க முந்துங்க.
நீங்க போய் பிள்ளைனா மன்னிப்பு கேளுங்க. ஆனா கடமை அவங்க தான், அவங்கதான் ஃபர்ஸ்ட் இறங்கணும். ஆனால் நீங்க உங்களுக்கு குடும்பத்துக்கு சிறந்தவராயிருங்க. ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லி வான ஹைருல் லிஅஹ்லி. ரசூலுல்லாஹ் சொல்ல, உங்கள சிறந்தவர் யார் தெரியுமா? எல்லாரும் உட்காருங்கப்பா. யாரு தாடி எவ்வளவு நீட்டத்துல இருக்குது? ஐயோ குட் பர்சன், நீங்க தான் சிறந்தவர், உட்காருங்க. யாரு தஹஜ்ஜத் தொழுதா? ரசூலுல்லாஹ் சொல்ற, உங்களில் சிறந்தவர், உங்கள சிறந்தவர் நிறைய இருக்குது. அதுல ஒரு சிறந்தவர் யார் தெரியுமா? உங்க குடும்பத்தாருக்கு சிறந்தவர். அதுக்குன்னா உங்க வைஃப் உங்களை நல்ல மட்டும் சொன்னா சிறந்தவரா? அப்படியா ஈஸி இல்ல. நீங்க உங்க குடும்பத்துக்கு நல்லவரா இருக்கீங்க. அவர் நல்லவர் சொன்னாலும் சொல்லாட்டியும் நீங்க 5 வக்தெல்லாம் தொழுவுறீங்க, எல்லாம் செய்றீங்க. உங்களை போட்டு திட்டு திட்டு திட்டுறா. அவன் மோசமா இருந்தா நூஹ் நபி வைஃப் போயிட்டு கேட்டா, நூஹ் நபி எப்படின்னு கேட்டா அவரை ஒன்னா நம்பர் கேட்டு வரணும். லூத் நபி வைஃப்ட்ட போய் கேட்டா லூத் நபி எப்படி என்று ஏத்துக்கொண்டிருக்க மாட்டான். வக்கீல துகுலன்னார மஅத்தாகிரின், போங்கடி நரகத்துக்கு என்று சொல்லப்பட்டவங்க தான் அவங்க எல்லாம். அதனால அந்த ஹதீஸ் எப்படி விளங்கணும் தெரியுமா? உங்க குடும்பத்துக்கு நீங்க எல்லாம் செஞ்சிட்டீங்களா? நல்ல கணவரா நின்றீங்களா? பொறுப்பை முடிச்சீங்களா? பொறுமையா நின்றீங்களா? கோபத்தை அடக்கிறீங்களா? மென்மையா சொல்லி கொடுத்தீங்களா? அதுதான் முக்கியம். அதனால ஆண்களே ஒரு விஷயத்தை கவனமா புரிஞ்சுக்கோங்க. எடுத்த எடுப்புல எதையும் மனைவிக்கு பேச நினைச்சிடாதீங்க. இதுவே தனியா விளக்கணும். ஒரு நாள் அபூதல் கிஃபாரி ரொம்ப சிறப்பான ஒரு தோழர், ரொம்ப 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 சிறப்பான ஒரு தோழர் அபூதல் கிஃபார் ரலியல்லாஹு அவர்களும் பிலால் ரலியல்லாஹு அவர்களுக்கும் சின்ன ஒரு வாக்குவாதம். மனுஷன் தானே, ஒரு சின்ன வாக்குவாதம். கோபத்துல உச்சகட்டத்துல அபூதல் கிஃபார் என்ன சொல்லிட்டாரு? எப்படி சவுதா, என் கருப்பிட மகனேன்ட்டார். இவருக்கு பிலால் ரலியல்லாஹுக்கு பழச சொன்ன மாதிரி அந்த கருப்பு இனத்தை கொண்டு போய் கேவலப்படுத்தி சொல்ற மாதிரி எப்படி சவுதா, ஏப்பா என் பொம்பளை கருப்பிட மகனே. இவர் கவலையோட போய் ரசூலுல்லாஹ்ட்ட யார சொல்லலாம், அபூதர் எனக்கு இப்படி பேசிட்டாரு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்ன கம்பரவும் ஃபீக்க ஜாஹிலியா, அவர் ஜாஹிலியத்து மனுஷன்பா, ஜாஹிலியத்து பண்பு உனக்குள்ள இருக்குது. இதை சொன்ன உடனே நம்ம என்ன செய்வோம்? நாங்க என்ன பண்ணுவோம்? சொல்லி கொடுத்துட்டீங்களோ, இருங்க, எப்பயாவது ஒரு நாளைக்கு எனக்கு வரும் தானே, பகம கூடும், சண்டை முத்தும். அபூதல் கிஃபார் என்ன செய்தார் தெரியுமா? ரோட்ல பிலால காண்ற நேரம் இப்படி கீழே படுத்துருவார். வல்லாஹி நான் எழும்ப மாட்டேன்னுவாரு. என் கன்னத்தில் உன் காலை வச்சு மிதி என்றுவார். பிலால், நான் உங்களை நோவித்து விட்டேன், உங்க காலால போட்டு என் கன்னத்தை மிதிங்க பிலால், என்ன போட்டு நோவிங்க பிலால் என்றுவார். நான் பிழையா பேசிட்டேன் உங்களுக்கு. அருமை தோழர்கள் சஹாபாக்கள் அவர்கள் செய்த பிழைகளை உணர்ந்தார்கள். உடனே அது பிழைன்னுவாங்க. பிலால் ரபியா எடு பாட்டி அவரை எடுத்து மானக்கா பண்ணி எல்லாம் இது பண்ணி, இல்ல அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்தாங்க. பிரச்சனை என்றது இஸ்லாம். அப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணுமா?
இப்ப நான் சொன்னேனே, இந்த பண்புடைய மாப்பிளமார்கள் வேணுமா? இதுக்குதான் பயானுக்கு வர சொல்றது. இந்த பயான் எதுக்கு தெரியுமா? வேற மெஷின்ல போட்டு எடுத்து இப்படி மாப்பிள்ளை செய்ய. பள்ளி வாசல் இந்த பயான் இந்த பெண்களை ஆண்களை செய்யாட்டி முடிஞ்சு போச்சு. நானா நீயா சண்டை புடிச்சு போக வேண்டியதுதான். வீட்டுல ஒவ்வொரு நாளும் சண்டை தான். அதுக்கு பிறகு இப்போ இப்படி பயான் உங்களுக்கு ஃப்ரீயா தர்றாங்க, பணம் எடுக்காம தர்றாங்க, உட்கார வச்சு உங்களுக்கு பேசுறாங்க. இந்த பண்பை மட்டும் நீங்க டியூன் பண்ணணும் வைங்க. இந்த உலகத்துல ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, எல்லாம் நீங்க கெட்ட வீடு வாசல் அது இது எல்லாத்தையும் தாண்டி இன்பமான வாழ்க்கை இல்லறத்தில் இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஆள் பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டான். இந்த கொழும்புல பெரிய பெரிய பில்டிங் அடிச்சு வச்சிருக்கானே, பார்த்திருப்பீங்க. ஹில்டன் என்றான், தாஜ் சமுத்திரம் என்றான், பெரிய பெரிய ஹோட்டல், அவ்வளவு ரூம்ஸ் இருக்குது, அவ்வளவு ரூம். இந்த ரூம்ல எல்லாம் யாரு நீங்க போய் அங்க கொழும்புல இடம் கிடைக்காத நேரம் தங்குறதுக்கு எடுக்கிற ரூம் அதெல்லாம். அந்த ரூம்ல நீங்க தங்குவீங்க. போனா ஏதாவது குடும்பக்காரர் ரூம் வீட்டுல தங்கிருவீங்க. இவ்வளவு ரூம் அடிச்சு வச்சிருக்கிறானே, அவ்வளவு டூரிஸ்டா? என்ன வேலையா? சல்லி உள்ளவனுக்கு அந்த ரூம்ல ஒரு பொம்பளைய கூட்டிட்டு வந்து வாழ போறானா. சுபஹானல்லாஹ். தந்த அன்பு மனைவியோடு சந்தோஷமாக வாழ்ற வாழ்க்கை வேற எதுலையாவது கிடைக்குமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நீங்க பிரட்டி பாத்தீங்கன்னா அந்த அற்புதம் உங்களுக்கு தெரியும். ஆயிஷா நாயும் செய்ய அது பலமையா ரசூலா சீட்டு போடுவாங்க. சீட்டு குலுக்கி போட்டா யாரு பேர் வருவதோ அவங்கள தான் பிரயாணத்துக்கு செலக்ட். ரசூலா செலக்ட் பண்ண மாட்டாங்க. இன்றைக்கு இவங்க அப்படிலாம் இல்ல. சீட்டை குலுக்கி போட்டா எத்தனை மனைவி இருக்கிறாங்களோ அதுல ஒன்றை எடுப்பாங்க. நீங்க வாங்க ஆயிஷா, நீங்க வாங்க ஜைனப் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள் ரலியல்லாஹு அன்ஹா. ஒரு தடவை ரெண்டு மனைவி போயிட்டாங்க. அந்த ஹதீஸை கொஞ்சம் பிரட்டி பாருங்க. ஆயிஷா நாயகி இந்த பக்கம், ஹப்சா நாயகி இந்த பக்கம், ரெண்டு பேர் ரெண்டு பக்கம் போயிட்டாங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகியோட பேசி பேசி அவங்க விடுறாங்க இல்ல. பேசிட்டே நிக்கிற நேரம் ஹப்சா நாயகி எங்கடா ஏன்னா அவுதிச்சுல தான் போவாங்க. இப்படி போற நேரம் ஆயிஷா நாயகி அவ்வளவு இன்பம், ரசூலுல்லாவோட பேசுறேன்னா அப்படி. நீங்க என்ன நினைப்பீங்க? 63க்கும் 18க்கு எப்படி? அது எப்படின்னு வாழ்ந்தாதான் தெரியும். வாழ்ந்த வாழ்க்கையை வெளியே கொண்டு வர்றார்கள். இவங்க என்ன பண்றாங்க? ஹப்சா நாயகி என்ன செய்யறாங்க தெரியுமா? பெரிய ஹதீஸ் இது, ஷோர்ட்டா சொல்றேன். அப்படியே போற டைம்ல ஒரு இடம் வருது, அவன் நிப்பாட்டுவாங்க. இவங்க சொல்றாங்க, ஆயிஷா நாயகி சொல்ற ரசூலா வந்து பேசிட்டு இருந்தாங்க, கதைச்சேன். ஹப்சா நாயகி சொல்றாங்க, ஏமா யாரு ஒட்டவங்க போகுது பாப்போமா, நீங்க இதுக்கு வாங்க நான் அதுக்கு போறேன். மாத்திட்டாங்க. மாத்தினா